அண்மை காலமாக பெரியார் அவர்களின் மீது ஆதாரம் இல்லாத அவதூறுகள் திட்டமிட்டு பரப்பப்பட்டு வருகின்றன. நீண்ட காலமாகவே சங் பரிவார்கள் இந்த சதி வேலைகளை செய்து வருகிற சூழலில் மொழியின் பெயரால், இனத்தின் பெயரால் அரசியல் செய்யும் அமைப்புகளும் பெரியாரை குறிவைத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. சீமானவர்களின் பேச்சு நாகரிகத்தின் எல்லையை மீறியதாக இருக்கிறது, குதர்க்கவாதமாகவும் இருக்கிறது. அவர் பேசுகிற அரசியலுக்கே அது எதிராக போய் முடியும். தேசிய அளவிலான மதவழி தேசியம், இந்திய அளவில் பேசப்படுகிற மதவழி தேசியம், பாரதிய ஜனதா உள்ளிட்ட சங் பரிவார்கள் பேசுகிற மதவழி தேசியம்தான் மொழிவழி தேசியத்தின் முதன்மையான எதிரியாக இருக்க முடியும், தமிழ் தேசியத்தின் உண்மையான எதிரியாக இருக்க முடியும். அதை விடுத்து தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் தமது இறுதி மூச்சு வரையில் தீவிரமாக களப்பணி ஆற்றிய தமிழ்நாட்டு மக்களின் பெருமதிப்புக்குரிய சமூக நீதியின் தேசிய அடையாளமாக இருக்கிற தந்தை பெரியார் அவர்களை கொச்சைப்படுத்துவது ஏற்புடையதல்ல. இந்த போக்கை அவர் கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
சார், அவர் சீமான் பேசுனதுக்கு அண்ணாமலையும் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. பெரியார் பேசுனதா சொல்ற சீமான் அந்த ஆதாரத்தை நான் வெளியிடுவேன்.
அண்ணாமலை ஆதரிக்கிறார் என்றால் அதிலிருந்து அவர் பேசுகிற அரசியல் எத்தகையது என்பதை சீமானவர்களே புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணாமலை ஆதரிப்பார், அண்ணாமலையை சார்ந்த சங் பரிவார்கள் ஆதரிப்பார்கள். அந்த அரசியலைத்தான் இவர் பேசுகிறாரா என்பதை இவரே சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டும்.
பெரியார் சொன்னாரு, சீமான் சொன்ன மாதிரி தமிழை பெரியார் வந்து இழிவுபடுத்துறாரா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
பெரியார் தமிழ் மீதும் தமிழ் மக்களின் மீதும் கொண்டிருந்த அக்கறையின்பால் சில விமர்சனங்களை வைத்திருக்கிறார். அதில் புதுமை இல்லை. அறிவியல் சொற்கள் உள்வாங்கப்பட வேண்டும், இன்னும் தொன்மை காலத்து சொற்களே இருக்கின்றன என்று தமிழின் தொன்மையை குறிப்பதற்காக, காட்டுமிராண்டி காலத்திலிருந்து தமிழ் பேசப்படுகிறது என்கிற தொன்மையை பேசுவதற்காக, அதுதான் அறிவியல் பூர்வமான பார்வை, தொன்மையை பேசுவதற்காக பெரியார் அதை குறிப்பிட்டிருக்கிறார். அது காலத்திற்கு ஏற்ப, நவீன அறிவியல் வளர்ச்சிக்கு ஏற்ப, தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப புதிய புதிய சொற்களை உள்வாங்கிக் கொண்டு வளர்ச்சி பெற வேண்டும், வலுப்பெற வேண்டும் என்கிற அந்த எதிர்பார்ப்பில் அவர் சொன்னதை தவறாக திரித்து பேசுகிறார்கள். பெரியாருடைய தியாகத்தை கொச்சைப்படுத்துகிறார்கள். இது ஏற்புடையதல்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.